கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகல் விளக்கு செய்யும் பணிகள் தீவிரம் களிமண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் மவுஸ் குறைந்து விட்டதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மண்பாண்ட தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்வதில் தனி ஆர்வம் காட்டுவது உண்டு கார்த்திகை திருநாளினை குறிவைத்து கிருஷ்ணகிரி மட்டுமின்றி குந்தாரப்பள்ளி கொண்டப்பள்ளி வெண்ணப்பள்ளி கம்பம்பள்ளி பந்தாரப்பள்ளி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர் மேலும் இம்மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் சேலம் தர்மபுரி வேலூர் திருவண்ணாமலை திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது கார்த்திகை தீபத் திருநாள் இன்றும் ஒரு சில நாட்கள் மட்டுமே உள்ளதால் மழையால் அகல் விளக்குகள் செய்வதில் கஷ்டம் ஏற்பட்டு உள்ளது இது குறித்து மண்பாண்ட தொழிலாளிகள் கூறுகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு அதிக மவுசு இருந்து வந்ததால் வெளி மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வது உண்டு ஆனால் தற்போது களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் மவுசு குறைந்ததன் காரணமாக அகல் விளக்குகளின் விற்பனையும் குறைந்துவிட்டது நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்து வந்த நிலையில் தற்போது விரல் விட்டு என்னும் வகையில் தான் தொழிலாளிகள் அகல் விளக்குகள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் மேலும் மூலப்பொருட்களின் விலை ஏற்றம் ஏரிகளில் களிமண் எடுப்பதில் இருக்கும் பிரச்சினை போன்ற பல்வேறு காரணங்களால் மண்பாண்ட தொழில் மிகவும் நலிவுற்ற நிலையில் இருப்பதாக மண்பாண்ட தொழில் மிகவும் நலிவடைந்து விட்டதாக தொழிலாளர்கள் வேதனையுடன் குறிப்பிட்டனர் என் பேர் கண்டபாணி இங்க ஊர் வந்து கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியில வந்து பழையப்பேட்டை திருநீலகண்ட தேர்வுன்னு இங்க வந்து மண்பாண்ட சேர்வு வந்து ஒரு நூறு ஊடாட்டம் இருக்குது இந்த பக்கம் அந்த பக்கம் ஆனால் இப்போதிக்கி அந்த மண் பானை செய்கிறவங்க யாரும் இல்லை இந்த இந்த மாதிரி பொங்கல் டைமில் பானைக்கு செய்கிறோம் அந்த பானைக்கும் மண்ணுங்க சரியாக கம்மி தாசை கிடைக்கிது ஏரியிலும் இந்த மாதிரி இது என்ன இப்போ இந்த மாதிரி விளக்குங்க அகல் விளக்கு வந்து நாட்டு விளக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ முக்கால் ரூபாயில் இது வந்து பாரு இந்த மாதிரி நாட்டு விளக்கு வந்து இதுதான் பாரம்பரிய மண் விளக்கு இப்போ வந்து இருக்குது வந்து பாருங்கள் இந்த மாதிரி டிசைன் விளக்குங்கெல்லாம் டிசைன் விளக்குங்கள்லாம் இந்த மாதிரி வந்துக்கிறதுனால இந்த மாதிரி வேக அகல் விளக்குங்க வந்து யாரும் இப்போ சரியாக விரும்புறதில்ல எல்லாம் இப்போ டிசைன் மாடலுங்க பாருங்கள் இது மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு இது அதே மண்ணில் கூட யார் மண்ணுக்கு வந்து அவ்வளோ எடுக்க மண்ணு இந்த மாதிரி இதாகனதுனால என்னாச்சு எங்களோட தொழில் வந்து ரொம்ப இதாகிட்டிருந்துச்சு ரொம்ப இழுபட்டு இருக்குது இப்போ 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 வராங்க இந்த மாதிரி டிசைன் விளக்கு தான் இங்கே எடுத்துன்னு போகிறேன்றாங்க எங்கள் மாதிரி விளக்குங்கெல்லாம் முன்ன வந்தால் சூளை போட போடவே எனக்கு அஞ்சு மூட்டை கொடு பத்து மூட்டை கொடுன்னு கேட்பாங்க இப்போ வந்து யாரும் ஜனங்கள் யாரும் இந்த மாதிரி வந்து அகளுக்குன்னு வர்றதில்லை எல்லாம் வெளியில் வராங்க எல்லாம் அங்கங்கே வாங்கி வச்சுன்னுக்குறாங்க இந்த மாதிரி டிசைன் விளக்கு அங்கே வந்து ஃபோன் போட்டு அப்படி அப்படியே எல்லாேருக்கும் கொடுத்துட்றாங்க இங்கே வந்து தெருவில் வந்து இந்த மாதிரி மண் விளக்குன்னு வந்து கேட்குறக்கு வரல சார் வருக்கு ஒரு இது பத்து பாஞ்சு வீடோடு செய்வாங்க இப்போ முன்ன மாதிரி யாரும் இந்த விளக்குங்க கேட்கறதில்லை இந்த விளக்கு ஒன்றும் இல்லை எங்கள் மண் தொழிலுக்கே இப்போ முன்ன மாதிரி யாரும் கூட வந்து வாங்கிறதுக்கு பார்த்தா இல்லை அந்த பொங்கல் டைமில் கூட பானைங்க செய்யணுன்னா கூட பெரியவங்க செஞ்சதோடு சரி இப்போ எங்களுக்கு கூட அந்த பானைங்கள்லாம் செய்ய தெரியாது ஏன்னா சின்ன சின்ன சோப்பு இது மாதிரி தான் செய்கிறோம் முன்ன மாதிரி செய்கிறதுக்கு ஆளுங்களும் இல்லை